வணக்கம். நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது பிரச்சனைகளும் அதிகரிக்கிறது. பாதுகாப்பிற்காக காவலர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு மருத்துவ நல சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று முன்தினம் இரவு பணியில் இருந்த அரசு மருத்துவரிடம் வசந்த் வயது 28 குடிபோதையில் கீழே விழுந்து சிகிச்சை பெற வந்துள்ளார். அப்பொழுது மருத்துவரை சிகிச்சை செய்ய விடாமல் தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்த புகாரின் பெயரில் போலீசார் வசந்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு மருத்துவ நல சங்க மாவட்ட பொருளாளர் மருத்துவர் குணசேகரன், நாங்கள் பொதுமக்களுக்கு தரமான சிகிச்சை அளிக்க தயாராக உள்ளோம். ஆனால் குடிபோதையில் வரக்கூடிய நோயாளிகள் மருத்துவர்களை பணி செய்ய விடாமல் தகாத வார்த்தைகளால் பேசி வருவது வருத்தம் அளிக்கிறது. இதே நிலைதான் தினந்தோறும் நடந்து வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு உரிய முறையில் தரமான சிகிச்சை வழங்க முடியாத வகையில் மருத்துவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். மருத்துவ பணி பாதுகாப்பு சட்டம் நடைமுறையில் இருந்த போதிலும் சட்டத்தின் மூலம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புறக்காவல் நிலையம் இருந்த போதிலும் அதில் ஒரு காவலரே பணியில் உள்ளார். ஆனால் தினந்தோறும் மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் பிரச்சனைகளும் அதிகரித்து வருகிறது. எனவே பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள புறக்காவல் நிலையத்தில் கூடுதல் காவலர்களை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Ariyalur அரசு மருத்துவமனையில் கடந்த புதன்கிழமை இரவு வந்து ஒரு போதையில் அடிபட்ட ஆசாமி ஒருவர் வந்து வைத்தியத்துக்காக வந்திருந்தார். அப்போ வந்து அவருக்கு மருத்துவம் செய்ய வந்த மருத்துவர்களையும் மருத்துவ ஊழியர்களையும் வந்து கொஞ்சம் தகாத வார்த்தைகளாலும் அப்புறம் கொஞ்சம் ஆபாச வார்த்தைகளை எல்லாத்தையும் வந்து பேசி ரொம்ப வந்து பிரச்சனைகளை கொஞ்சம் ஏற்படுத்திட்டு இருந்தார். அப்புறம் வெளியில இருக்கிற காவலர்களுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணப்ப அவங்க வந்து அவரை வந்து அரசு மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. பட் இருந்தாலும் அவருக்குரிய அந்த வைத்தியம் எல்லாம் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் அவரை அமுச்சு விட்டோம். இதில் என்னன்னா பொதுமக்கள் வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, இப்போ இந்த சுச்சுவேஷனில் தான் நாங்கள் போய் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து டெய்லியும் வந்து மருத்துவ இது நம் நோயாளிகள் வந்து இந்த மாதிரி போதையில் வந்து பிரச்சனை பண்ணுறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து ஒரு தகுந்த பாதுகாப்புங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. இருந்தாலும் பொதுமக்களும் இதோடைய இதை வந்து புரிஞ்சுக்கணும். மருத்துவம் செய்கிற எங்களுக்கு வந்து அவங்க தக்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை தவிர்த்துட்டு எங்களாட்டி வேலை செய்ய முடியும். அதனால் செயல்பாட்டில் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அதில் வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும். ஸ்ட்ராங்கானா இப்போ காவல் இப்போ இங்கே வந்து ஒரே ஒரு செக்யூரிட்டி மட்டும் தான் வெளியே, ஒரே ஒரு காவல் அதிகாரி மட்டும் தான் வெளியில இருப்பாங்க. பட் தனியாக இதுக்குன்னு காவல் நிலையம் வந்து இதுக்கப்புறம் காவல் நிலையம் அமைக்கப்பட்டு கொஞ்சம் காவல் நோயாளி அதிகம் எண்ணிக்கை அதிகமாகும் போது எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஜாஸ்தியாக தான் வருது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு காவலர் எண்ணிக்கை அதிகமாக கொடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்.